ராதே கிருஷ்ணா. அழகான ஒரு சின்ன மலை மேலே நான் நின்றுருக்கேன். செங்கல்பட்டு பக்கத்தில், காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில். நீங்கள் தூரத்தில் இங்கே பார்க்கறது பாலாறு. இந்த இடத்துல பாலாறு ஒரு பக்கம், செய்யாறு இன்னொரு பக்கம், வேகவதி, இதெல்லாம் சேரக்கூடிய திருமுக்கூடல். அங்கே கீழே லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இருக்கார். ஸ்ரீபுரம்னு பேர். காலப்போக்கில் அது சீவரம் ஆயிடுத்து. அப்புறம் பழமையானதுனால பழைய சீவரம் அப்படின்னு பெயர். பழைய சீவரம் இதுதான். இந்த இடத்துல சிவபெருமானுடைய சன்னதியும் இருக்கு, வைத்தியநாத சுவாமின்னு. சிவபுராணம் அந்த விஷயங்கள் படி பார்த்தா பரமசிவபுரம் அப்படின்னு சொல்றான். இதோ இதுதான் விசேஷமான பழைய சீவரம். இந்த இடத்துல ஒரு காலத்துல காஞ்சி வரதராஜன் இருந்த கோவில். காஞ்சி வரதன் இன்னைக்கு நாம சேவிக்கிறோம் இல்லையா, காஞ்சிபுரத்துல ஒரு வரதன் அழகா சிரிச்சுண்டு நான்கு திருக்கைகளோட வருந்தாதேன்னு எழுதி வச்சுருக்கார் இல்லையா. அந்த மூலவர் வரதராஜன் இங்கிருந்து தான் அங்க போனார். காஞ்சிபுரத்தினுடைய மூலவர் சுவாமி ராமானுஜர், அவருக்கு முன்னாடி ஆழ்வார்கள் இவாளெல்லாம் சேவிச்சது அத்தி வரதராஜன். அந்த அத்தி வரதராஜன் லேசா கொஞ்சம் பின்னமானதுனால அவர் எடுத்துட்டு எல்லாமே முகலாயர்கள் காலத்துல அந்த மூர்த்திகள் எல்லாம் பின்னப்படுத்துவா இல்லையா. அப்ப பகவானுடைய சங்கல்பத்தினால இங்க இருந்த வரதராஜன் தான் அங்க போனார். அதனால இன்னைக்கும் வருஷா வருஷம் சுவாமி வரதராஜன் பொங்கல் அன்னைக்கு கிளம்பி இங்க வருவார். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு இந்த இடத்துல வந்து அவருக்கு திருமஞ்சனம் எல்லாம் ஆகும். அவர் அழகா பாலாரெல்லாம் கடந்து வந்து இந்த இடத்துல வந்து நின்று எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவார். பாரிவேட்டைக்கு காஞ்சி வரதராஜன் வரக்கூடிய பழைய சீவரம் இதுதான், ஸ்ரீபுரம் இதுதான். நீங்கள் இந்த வாட்டி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்தேன்னா இங்கே காஞ்சி வரதன் வரதை பார்த்துடலாம். இங்கே எழுதியே வச்சிருக்கா, ஸ்ரீ வரதராஜ சுவாமி மண்டபம் அப்படின்னு. சரியா? ஜெய் போலோ காஞ்சி வரதராஜ சுவாமிக்கு ஜெய். ஜெய் போலோ பழைய சீவரத்துக்கு ஜெய். ராதே கிருஷ்ணா.
இந்த கீழே நரசிம்மர் சன்னதி இருக்குது. அங்கேருந்து ஒரு நூறு இரநூறு படி மேலே ஏறி வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். அந்த பக்கமே தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி சிவபெருமானுடைய சன்னதி. முன்னாடி பழைய கோவில் இருந்திருக்கு, காலப்போக்கில் அது சிதிலம் அடைஞ்சது. இப்போ புதுசாக எல்லாம் பண்ணிட்டு இருக்க. நல்ல பழைய சிவலிங்கம். முன்னாடி ஒரு நந்திகேஸ்வரர் இருக்கார். ரொம்ப அழகாக நம்ம வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமி, அதற்கு சமமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு ரொம்ப அழகாக காண கிடைக்க பழைய கோவில். இந்த மாதிரி பழைய மண்டபம், கல் மண்டபம் இருந்திருக்கு. அதான் சிதிலம் அடைஞ்சு கொடுத்து. ஒரு காலத்தில் இந்த மலை மேலே வரதனும் சிவபெருமானும் இருந்து அனுகிரகம் பண்ணியிருக்கணும். ஸோ வண்டியிலையும் வரலாம், கார் இது வரைக்கும் வர்றது. ஸோ அந்த நரசிம்மர் கோவிலேருந்து மேலே ஏறி வந்தோம்னா மேலே ஏறி வரலாம் படியில். அப்படியே காரில் வந்தாலும் ரெண்டுத்தையுமே தரிசனம் பண்ணலாம். திருப்பியும் அங்கேருந்து அப்படி இறங்கினோம்னா நேர லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியினுடைய சன்னிதானத்துக்கு போயிடலாம். பழைய சீவரம், செங்கல்பட்டு பக்கத்தில், செங்கல்பட்டு டோல் தாண்டி முன்னாடியே கூட வரலாம். காஞ்சிபுரத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் இந்த இடம். அதனால் விசேஷமான ஒரு ஸ்தலம். சென்னை பக்கத்தில் இந்த திருநெல்வேலி அந்த பக்கம் போகிற வரல, மதுராந்தகம் போகிறதுக்கு முன்னாடியே அழகாக ரைட்டில் திரும்பிட்டோம்னா வந்துடலாம். இதோ இங்கே தான் அழகாக சிவபெருமான் ஜம்முன்னு காட்சி கொடுக்கிறார்.
போற்றி போற்றி சிவனே போற்றி, தென்னாட்டூர் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பொன்முகவானாய் போற்றி, அண்ணாமலையின் மன்னா போற்றி, அண்ணாரமுத கடலே போற்றி, ஆரூரமந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பவர்புவன தரணே போற்றி, திருந்தில்லை வண்டியூராய் போற்றி,
வைத்தியநாத சுவாமி உங்களோட எல்லா வியாதியும் சரியாகட்டும், நிம்மதியாக இருங்கும். அண்ணா பழைய சிவலிங்கம், இவர் தான் வைத்தியநாத சுவாமி. அங்கே அழகா நந்திகேஸ்வரர் காட்சி கொடுக்கிறார்.
நான் முதல்வா போற்றி,
ராதே கிருஷ்ணா. பழைய சீவரம் இதுதான்.
கும்பேசா.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.